கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரம்யா தான் தாலியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அபிராமி மூலமாக கண்டுபிடிச்சிடறாப்புல கார்த்தி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அபிராமி அம்மா வந்து கிட்டேருந்து பையன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த எடுத்துகிட்டு போனோன்னே அங்கே உள்ள மக்கள்லாம் துரத்தி பார்க்குறாங்க, அவங்களால பிடிக்க முடியல. அந்த தாலி ரம்யா கிட்டே போயிட்டுருது. போனோன்னே அவங்க வந்து கண்ணாடியை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தாலி இனிமேல் என் கழுத்தில் தான் ஏறணும், தீபாவுக்கு டூப்ளிகேட் தாலி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அபிராமி அம்மா வந்து கார்த்திக்கு ஃபோனை போடுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னோடனே, நீ கொஞ்சம் உடனே கோயிலுக்கு வாப்பா அப்படின்னோடனே, இந்த வந்துடுறம்மா, என்னாச்சு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா நீ வாப்பா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் நடந்த எல்லா விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க. அப்பா சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாலியை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தப்பா, திடீர்னு பார்த்தா யார் என்னன்னே தெரில, ஒரு அஞ்சாறு பேர் வந்து திடீர்னு பைய பிடுங்கிட்டு போயிட்டாங்கப்பா, மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அழ ஆரம்பிச்சிடுறாங்க அபிராமி அம்மா. அம்மா அழாதீங்கம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உங்கள் உடம்பு வேறு சரியில்லை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப, எனக்கு அந்த தாலி வந்தே ஆகணும், நான் சாமிக்கிட்ட வச்சு எதுனது, தீபா எனக்காக வந்து அந்த தாலியை கழட்டி வச்சிருக்கா, அந்த தாலி வந்து அவள் கழுத்தில் ஏறணும், அப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு கரெக்டாக சொல்லுமா நடந்தது அப்படின்னோடனே மறுபடியும் திரும்ப சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் சொல்ல மறந்துட்டேன்ப்பா, ரம்யா கூட வாசலில் இருந்தால் அவள் மட்டும் என் பக்கத்தில் இருந்திருந்தான்னு வச்சுக்க, ஏன் நிச்சயமாக வந்து இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு அப்போ தான் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓஹோ எல்லா வேலையும் பண்ணி வச்சுருக்குது ரம்யா தான் அப்படிங்கிறத கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. நீ அவங்க கூட தான் வந்தியாம்மா அப்படின்னோன்னே, ஆமாம்மா திடீர்னு எங்கேயோ ஃபோன் பேச போகிறேன்ட்டு போனால் அதுக்குள்ளே வந்து இவ்வளவும் நடந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த தாலியை வந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் எடுத்துகிட்டு வர வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் நான் இந்த தாலி கிடைக்கிற வரைக்கும் இந்த கோயிலை விட்டு நான் வரவே மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் வரமா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. வசமாக சிக்க போகிறாங்க ரம்யா.